மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர் Nanjil kolappan இணைந்திருக்கிறார். பேசலாம். அண்ணா திமுகவா இல்ல amitshah திமுகவான்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அதிமுகவோட நிலை.
நீ தவழ்ந்து போய் பல கால்களுக்கு நடுவோட போய் அந்த பதவியை வாங்கிக்கிட்டு உன்னை நம்பி அந்த பதவியை கொடுத்த திருமதி Sasikala அம்மா அவர்களுக்கு நீ துரோகம் பண்ணின ஆளு.
அண்ணா திமுக தலைவர்கள் அவங்க ஹிஸ்டரி எடுத்தா எல்லாருக்கும் அதே வரலாறு தானே.
பொதுச் செயலாளருங்கிறது நாங்க யாருமே ஒத்துக்கிறது இல்லை, அது பொதுச் செயலாளர் தகுதியும் கிடையாது. இப்ப amitshah காலை போய் பிடிக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியோடைய பணபலம் இவங்களுக்கு தேவை, ஜி கே வாசன், வானதி சீனிவாசன்களுக்கு தேவை.
EPS மறுக்கிறாரு, நான் கூட்டணி குறித்து எல்லாம் பேசல, நான் தமிழக நலன் கருதி தான் பேசினேன்.
அவர் என்னைக்கு உண்மையை பேசியிருக்காரு? மானம் ரோசம் சூடு சொர்ணம் உள்ளவனா இருந்தா அவரோட இணைஞ்சி கையெழுத்து போட்டு வாங்கின ரெட்டை இலை சின்னத்துல நீ வெற்றி பெற்றதை ரிசைன் பண்ணிட்டு சொல்லு, அப்ப உன் ஆளுமை தெரியும். அவர் டெம்போ டிராவலர்ல தொண்டர்களோட புடை சூழ போயிட்டு இருக்காரு. நீ அங்க ஒரு எட்டு மாவட்ட செயலாளரை விட்டு இந்தியன் பேங்க் முன்னாடி நின்று கல்லு கம்பெடுத்து அடிச்சது யாரு? அங்க ரவுடிகளை நிப்பாட்டி வச்சிருந்தது யாரு? அந்த அலுவலகத்துக்குள்ள ரவுடிகள் நிப்பாட்டி வச்சிருந்த Edappadi palanisamy தகுதி உள்ள மனிதரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு modi க்கே நீ உதவாதவனா இப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீ முதல்வரா உட்கார்றதுக்கு modi யும் amitshah வும் Annamalai யும் பாஜக தொண்டர்களும் உங்களுக்காக உழைப்பாங்களா?
வேட்பாளர்.
Edappadi palanisamy இல்லாமல் ஒரு அதிமுக உருவாகும். அந்த அதிமுக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில செயல்படும்.
ம்.
மொத்த கூடாரமும் காலியாகி அப்படியே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்துருவாங்க.
ம். ம்.
எடப்பாடி அனாதையாக நிற்பார்.
ஜெயலலிதா அம்மா அவர்களையும் தெய்வம் போல வணங்கக்கூடியவர் ஓபிஎஸ் அவர்களும் நீங்களும்.
இருக்கு இருக்கட்டுங்க.
அப்படி இருக்கும்போது அவங்களுடைய முடிவுக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படிங்கறதான் நான் கேள்வியா வச்சேன்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு த ஒரு ஒரு ஆளுமையான ஒரு ஒரு ஆளுமையான தலைவர்கள் ஒரு லீடர்ஷிப் இங்க நடத்துறதுக்கு இல்லை.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். இது அண்ணா திமுகவா இல்ல amitshah திமுகவான்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அதிமுகவோட நிலை.
அதாவது கொடுக்கக்கூடாத ஒரு கையில் அதிமுக கொடுத்துக்கிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்குங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அதாவது யார் கையில் அந்த ஒரு கிரீடம் இருக்கணுமோ அதுதான் நல்லது.
ம்.
அதாவது அது விதமாக இன்னொன்று சொல்லலாம். அதாவது ஒரு பூமாலையை கொண்டு போய் குரங்கு கையில் கொடுத்தா என்ன ஆகும்?
அப்போ ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் கைகளை அண்ணா அதிமுக இல்ல அப்படிங்கறத ஒத்துக்கிறீங்க.
அது போல அது போலதான் நான் இல்லையா, நான் வந்து அந்த அதிமுகங்கிறது நீதிமன்றத்தின் மூலமாக இடைக்கால பொதுச் செயலாளராக இருந்த ஒரு பொதுக்குழு செல்லும் பொதுக்குழு தீர்மானம் செல்லணும்னு ஒரு பத்து தடவை கோர்ட்டில் போய் இடையிட்டு மனுக்களை வாங்கி ஈரோடு கிழக்கு தொகுதியில் பாஜகவில் Annamalai காலில் எல்லாம் உளுந்து ரெட்டையில சின்னத்தை அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனை ஒதுங்கிடுன்னு சொல்லுங்க, நான் வெற்றி பெற்று காட்டுறேன் சொல்லி இப்படி வாங்கப்பட்டது பறிக்கப்பட்டது தான் ரெட்டை இலை சின்னமும்.
ஆ.
இந்த கட்சி நீதிமன்றத்தில் போய் ஒரே நீதிபதி எத்தனை தீர்ப்பு கொடுத்தாருன்னு எல்லாம் தெரியும்.
ம்.
அண்ணனுக்கு கொடுத்த தீர்ப்பு கொடி கட்டக்கூடாதுன்னு சொன்னதும் ஒரே நீதிபதி தான், இவருக்கு வழங்கப்பட்டதும் ஒரே நீதிபதி தான். அதனால நீதிமன்றத்தின் மீது எப்படி எப்படிலாம் இவர் வந்து தீர்ப்பு வாங்கிட்டு வந்தாருங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் மக்கள் மன்றத்தில் இவரால் செல்வாக்கு கிடையாது. அது ஆனால் பாஜகவை எதிர்த்து கடுமையான தாக்கம் பேசினார். திமுக திராவிட முன்னேற்ற கழகம் கூட அவ்வளோ பேசியிருக்காது. இவர் பேசின பேச்சு, எஸ்டிபிஐ மாநாட்டில் நீங்கள் பேசின பேச்சு, இவருடைய சகாக்கள் பேசின பேச்சு, ஜெயக்குமாரா இருக்கட்டும், சி வி சண்முகமா இருக்கட்டும், முனுசாமியா இருக்கட்டும், உதயகுமாரா இருக்கட்டும், இப்படி போன்றவர்கள் எல்லாம் பாஜகவை வசப்பாடியே இருக்கட்டும்.
ம்.
ஒரு பாஜகவோட கொடியை பிடிச்சாருன்னு ஒரு தளவாய் சுந்தரத்தை கட்சி நீக்கி காணிச்சாரு.
ஆமா. பொறுப்புல இருந்தே நீக்கினாங்க.
ஒரு கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட்டாருன்னு சொல்லி ஒரு முன்னாள் அமைச்சரோட மகனை கட்சியை விட்டு நீக்கினாரு.
ம். ம்.
இவ்வளவு உணர்வுபூர்வமாக இருந்த மாமனிதர்
Edappadi palanisamy.
Edappadi palanisamy பல கார்களில் ஏறி அதை தமிழக முதல்வர் சட்டமன்றத்தில் பதிவேற்றிருக்கார். அதாவது காலகாலத்துக்கும் பின்னாடி வர்றவங்களுக்கும் ஒரு சரித்திர பாடத்தை உரு உருவாக்கி வச்சிருக்காரு. சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் இந்த மாதிரி பல கார்களில் ஏறி உள்துறை அமைச்சரை போய் சந்திச்சாரு ங்கிறத பல கார் ஏறி இவர் எதிர்கட்சி தலைவர் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளருங்கிறது அங்கீகாரம். ஏன்னா நீங்க கேட்ட பொதுச் செயலாளர் அதிமுகவுக்கு நான் வரேன். ஒரு பொதுச் செயலாளராக இருந்து ஒரு அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருந்தால் தார்மீகமாக போவாங்க. இப்போ அம்மா போறாங்கன்னா அம்மாவுடைய சேர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போயிடும், அம்மா உட்காரவுடைய சேரே போயிடும், டெல்லிக்கு பறந்துடும்.
ம்.
அம்மா போய் உட்காரணும்னா அந்த அரியணையில தான் இருப்பாங்க. அப்படி போய் உட்கார்ந்துருந்து மேல்மட்டத்தை அரசியலை பார்த்துட்டு வந்தவங்களுக்கும் புரட்சி தலைவி அம்மா. இவர் அதே பதவியை அபகரித்து வச்சிருக்காருங்கிறதுக்கு கார் விட்டு கார் போனார் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக முதல்வர் சட்டமன்றத்தில் பதிவேற்றினார். என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள், அவர் கா அந்த கார் விட்டு கார் பார்த்து போனது மட்டும்தான் தமிழக முதல்வர் கூப்பிட்டாரு. அவர் முதலமைச்சருக்காக பல கால்களை தவிழ்ந்து வந்தவர்.
அதிமுக தலைவர்கள் அவங்க ஹிஸ்டரி எடுத்தா எல்லாருக்கும் அதே வரலாறு தானே. அப்புறம் இவரை மட்டும் அந்த வரலாறுக்குள்ள நிப்பாட்டினா எப்படி?
இல்லையே, இப்படி யாரும் தவிழ்ந்தெல்லாம் போலங்க, இப்படிலாம் ஊந்தெல்லாம் யாரும் போயிட்டு நின்று யார்ட்டையும் பண்ணலங்க.
பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து பார்க்கணும் சார்.
அது புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு காலில்.
ம்.
அதனால புரிஞ்சுங்க, ஒரு அது வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களா இல்லைங்க.
அப்ப Sasikala அம்மா கால்ல நீங்க விழமாட்டீங்க, ஓபிஎஸ் அணியினர் யாருமே விழமாட்டீங்க இதுக்கு அப்புறம் கூட.
அதாவது நான் ஒரு நிமிஷம் அதுதான் நீங்க பாக்குறீங்க. புரட்சி தலைவி அம்மா கிட்ட பதவி வாங்கி துரோகம் பண்ண கிடையாது.
ம். ம்.
காலில் விழுந்தாலும் நாங்கள் துரோகம் பண்ண கிடையாது. நீ காலில் தவிழ்ந்து போய் உளுந்துக்கிட்டு அந்த அம்மாவுக்கு Sasikala அம்மாவுக்கு துரோகம் இல்லை பண்ற, அதை தானே நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
ம்.
நீ காலில் உளுந்தது கூட நாங்கள் சொல்ல வரல. நீ தவிழ்ந்து போய் பல கால்களுக்கு நடுவோட போய் அந்த பதவியை வாங்கிக்கிட்டு உன்னை நம்பி அந்த பதவியை கொடுத்த திருமதி Sasikala அம்மா அவர்களுக்கு நீ துரோகம் பண்ணுன ஆளு. அப்புறம் உன்னை முதல்ல எப்படி நம்பிக்கை?
அவர் மட்டும்தான் துரோகம் பண்ணாரா Sasikala அம்மாக்கு?
அவர் மட்டும் தான் துரோகம் பண்ணாரு, வேற யார் அந்த அளவுக்கு பண்ண
ம். அந்த நேரத்துல ஓபிஎஸ் அவர்களும் இவரோட தானே இருந்தார், ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற அடிப்படையில.
இல்லையேங்க.
இரட்டை தலைமையில தானே இருந்துச்சு அந்த நேரத்துல.
அதாவது இல்லை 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 அதெல்லாம் இவர் வந்து முடிவெடுக்கிறதானே, முதல்வராக இருந்து இவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதான முடிவு.
ம்.
டிசைடிங் அத்தாரிட்டி இவர் தானே. நான் அந்த எடுக்கிறேங்க, அந்த அம்மா வரும்போது யாரும் போகக்கூடாது, யாரும் நிற்கக்கூடாது, கட்சி கொடி கொடுக்கக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரம் அந்த அம்மா ப சாலை பயணத்தில் வரும்போது அம்மாவோட சமாதியும் புரட்சி தலைவரோட சமாதியும் மூடப்பட்டது, பணி வேலைகளாக இருக்குதுன்னு சொல்லி மூட வச்சாரு.
ம்.
அந்த அம்மாவும் செஞ்ச ஒரே வேலை அன்னைக்கே அடிச்சுட்டு பார்ட்டி ஆஃபீஸுக்குள்ளே போயிருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவங்களும் செய்ய முடியல. அவங்களும் எடப்பாடி பழனிசாமியோட இதுக்கு கட்டுப்பட்டு போயிட்டாங்க. அதுதான் எடப்பாடி பழனிசாமியோட தான்கிற அகம்பாவத்தில் ஆணவத்தில் உச்சத்தில் போனது.
ம்.
அதனால பொதுச் செயலாளருங்கிறது நாங்கள் யாருமே ஒத்துக்கிறது இல்லை. அது பொதுச் செயலாளர் தகுதியும் கிடையாது. இப்போ amitshah காலை போய் பிடிக்கிறாரு.
சரி, பல நீதிமன்றத்துல பல வழக்குகள் இருக்கு, தேர்தல் ஆணையத்துல இரட்டை இலை சின்னம் இருக்கு, ஆஹ் எல்லாமே என்கிட்டதான் இருக்கு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. amitshah அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. என்னதான் விமர்சனங்கள் வச்சா கூட நான் ஒன்னும் கூட்டணிக்காக போய் சந்திக்கலையே, தமிழக நலன் கருதி பல கோரிக்கைகளை முன்வைக்கிறதுக்காக தானே போய் சந்திச்சேன் அப்படிங்கறதானே அவருடைய வாதமா இருக்கு.
அதை துணிஞ்சு சொல்லிட்டே போயிருக்கலாமே.
ம்.
விமான நிலையத்தில் வேற ஆள் பேரில் போடுறது மாதிரி டிக்கெட்டு போட்டார். எல்லாமே அவர் சொல்கிறது தான் சொல்கிறேன். திராவிட இயக்கத்திலிருந்து தெரிஞ்சது தான் சொல்கிறேன்.
ம்.
அவர் போகிறதுக்கு முன்னாடி இவர் யாரை பார்க்க போகிறாருங்கிறது கூட தமிழக முதல்வருக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அவர் சட்டமன்றத்திலேயே சொல்கிறாரு. அப்புறம் எப்படி போனாருங்கிறத சொல்கிறாரு. நீங்கள் தமிழக மக்களுக்காக போகிறதா இருந்தால் ஆனஸ்டாக சொல்லிட்டு போகலாமே. ஒருத்தர் இப்படி ஒரு தனி விமானத்தில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாரு, இவர் போன பிறகு வேலுமணியும் முனுசாமியும் ஒருத்தர் பின்னாடி போகிறது
முதல்ல எடப்பாடி அவர்கள் ஆஹ் செய்தியாளர் சந்திப்புல கேட்கும்போது நான் வந்து அலுவலகத்தை பார்க்க வந்தேன்னாரு. அதுக்கப்புறமா எந்த முக்கிய அமைச்சரையும் பார்க்க வரலன்னாரு. அதுக்கப்புறம் போய் மீட் பண்ணாரு. அப்பயாவது ஒரு ட்விட்டரோ ஒரு அறிக்கையோ இல்ல ஒரு செய்தியாளர் சந்திப்போ நடத்திருக்கலாம். ஆனா அவர் எந்த தகவலும் கொடுக்கல. amitshah அவர்கள் இவர் சந்திச்சு முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றார்.
ட்வீட் போட்டார்.
அப்போ அந்த தகவலை பரிமாறக்கூடிய உரிமையை கூட EPS அவர்களுக்கு கொடுக்கலையா amitshah அவர்கள்?
ஏன்னா நான் முதல்ல கேட்ட கேள்வி amitshah திமுகவா அண்ணா திமுகவா, அது இந்த இந்த விஷயம்.
உண்மைதானே. நீங்க அதாவது நீங்க நீங்க கேட்கிற கேள்விக்கு அதுதான். அவர் வந்து Edappadi palanisamy மேல நம்பிக்கை இல்லை.
ம். ம்.
அது அதாவது ஒரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா இங்க பாஜக நான்கு பிரிவா இருக்கு.
ம்.
பாஜக இப்ப அதிமுக தான் நீங்க நான்கு பிரிவுன்னு சொல்லுவீங்க.
ஆமா.
ஆனா பாஜகவே இங்க நான்கு பிரிவா இருக்கு.
ம்ஹும்.
Annamalai ஒரு வழியில போயிட்டு இருக்காரு, வானதி சீனிவாசன் அவங்க எல்லாரும் ஒரு ஜி கே வாசன் சொல்லி அவங்க எல்லாரும் ஒரு வழியில போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஹெச் ராஜா ஒரு பக்கம், பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு பக்கம், நயினார் நாகேந்திரன் ஒரு பக்கம், இப்படி இங்க ஒரு நாலஞ்சு பிரிவா இருக்குது.
ம். நீங்க சொல்றதுனால இந்த சந்திப்பே ஜி கே வாசன் தான் ஏற்பாடு பண்ணினாருன்னு ஒரு தகவல்.
ஆமா, அதனாலதான் நான் சொல்ல வரேன். நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்ல வரேன்.
ம், ம். சரி.
இப்போ எடப்பாடி பழனிசாமியோடைய பணபலம் இவங்களுக்கு தேவை, ஜி கே வாசன் வானதி சீனிவாசன்களுக்கு தேவை.
பாஜக இல்லாத பணம்.
பாஜகல இருக்க இருந்தா கூட அந்த அண்ணா எஸ்பி வேலுமணியோட ஆதரவு இல்லாமல் ஈரோடு கிழக்கு தொகுதியில தமாகவும் வெற்றி பெற முடியாது.
ம். இது
ஏன்னா அவங்க ஒரு சீட்டு கேட்பாங்க, அந்த யுவராஜாக்காக கேட்பாங்க, அதுக்கு பண்ணணும்.
ம். ம், ம்.
வானதி சீனிவாசனுக்கு வெற்றி பெறணும். இவங்களுடைய சூழ்நிலைக்காக தான் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு amitshah வந்திருக்கும் போது ஈஷா மையத்துல இந்த வேலுமணியெல்லாம் போய் உட்கார்ந்துருந்து அங்கேயே பேசப்பட்டது.
ஆமா.
இந்த முடிவு, இந்த எடப்பாடியை கூட்டிட்டு வரக்கூடிய முடிவு சிவராத்திரி அன்னைக்கே நடக்கப்பட்டது, ரகசிய சந்திப்பு.
ரகசிய சந்திப்பு நடந்ததா தகவல் வந்தது.
நான் என்ன சொல்றேன், இப்படி பல கார்கள் ஏறி போனதை அன்னைக்கே ஈஷா மையத்துல கொண்டு போய் Edappadi palanisamy முன்னாடியே பதுக்கி வச்சிருக்கலாம்.
ம்.
உள்ளுக்கே தியானம் பண்ற மாதிரி உள்ள உட்கார்ந்துருந்து அமித்ஷாவையும் எடப்பாடி சந்தி, ஆனா அதுக்கு amitshah ஒத்து வரல.
உங்க ஐடியா நல்லா இருக்கு. ம்.
அதனாலதான் அன்னைக்கு எடப்பாடியை சந்திக்கல. இல்லைன்னா செஞ்சிருப்பாங்க. ஈஷாக்குள்ளேயே உட்கார வச்சு அமித்ஷாவையும் எடப்பாடியும் சந்திச்சிருப்பாங்க. நமக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது.
அவர் எதுக்காக ரகசிய சந்திப்பு நடத்தணும்?
ஆமா, அவர் ஏன் ரகசிய சந்திப்பு நடத்தணுங்கிற ஒரு குறிக்கோள்ல இருக்கிறதுனாலதான் எடப்பாடி வெளியில போன அடுத்த சமயம் இவர் வந்து எதுக்கு வரமாட்டாரு, தன்னுடைய சொந்த வேலைக்காக ஈடியோட ரெய்டு, தன்னுடைய சம்பந்திய விஷயமாட்டு வரக்கூடியதும் ரெட்டையில சின்னத்தை கொடுத்துறாங்கிறதுக்காக நடிக்க வந்திருக்காருங்கிறது தெரிஞ்சுதான் உடனே அவர் amitshah ட்வீட் போடுறார்.
ம். ட்வீட் போட்டார்.
தமிழக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி அமையும், கூட்டணி அமையுங்கிறத அவர் தெளிவுபடுத்துறார்.
ம். ஆனா EPS மறுக்கிறாரு, நான் கூட்டணி குறித்து எல்லாம் பேசல, நான் தமிழக நலன் கருதி தான் பேசினேன்.
அவர் என்னைக்கு உண்மையை பேசியிருக்காரு? அவர் என்னைக்காவது உண்மையை பேசியிருந்தா அப்புறம் அப்புறம் நீங்க இருமொழி கொள்கையை பேசுறேன், இல்லை நிதி விஷயமா பேசுனேன்னா சொன்னா ஆனஸ்டா போக வேண்டியதானே.
ம், இருமொழி கொள்கை. ஆ. ம்.
நீங்க அப்படி ஒரு கம்பீரமான முறையில போக வேண்டியதானே, எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு கம்பீரத்துல போக வேண்டியதானே. அதெல்லாம் போக மாட்டாங்க. அதெல்லாம் வந்து அவரோட பொய் புரட்டல் தான் இன்னைக்கு அதிகம்.
சரி, திடீர்னு ops அவர்கள், ops அப்படின்னாலே அமைதிக்கு பெயர் பெற்றவர், திடீர்னு நேற்று வந்து கோபமா சொல்றாரு, ஆஹ் Edappadi palanisamy அவர் வந்து ஒற்றை தலைமை வந்தா நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னாரு.
அதாவது
எல்லா தோ-, தேர்தலையும் தோத்தாரு. அவர் மரியாதையா வந்து இந்த பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகிக்கணும், இல்லைன்னா அவமரியாதை செய்யப்படுவார் அப்படின்னு அவ்வளவு ஆதங்கமா பேசுறாரு.
கண்டிப்பா, ஏன்னா அது உண்மைதான். அண்ணன் வந்து ஒரு ஒரு எதிர்கட்சி வரிசையில சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பல மக்கள்கிட்ட வாக்குகளை கொடுத்து அந்தந்த தொகுதியில வெற்றி பெற்று வந்திருக்காங்க.
ம்.
நம்மளால அது ஒரு நிர்மூலம் ஆயிடக்கூடாது, நம்மளால ஒரு பிரச்சனைகள் உருவாயிடக்கூடாதுங்கிறனால சட்டமன்றத்துல கூட அவர் ரெண்டாவது இடம் கொடுத்த பிறகு கூட அவர் அந்த இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறார்.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுருங்க, ஒரு அமைதியாட்டு நம்மளால ஒரு எதிர்கட்சிக்கு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு கேலிக்கூத்து ஆக்கிடக்கூடாது.
ம். ம்.
அவங்க வந்து நம்ம இருக்கையை மாத்துறாங்க, இவர் பாஜக கூட இணையிறாருன்னு சொன்னோம்னா ஆர்பி உதயகுமாரை கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க திமுக.
ம். ம்.
அப்புறம் இவருக்கு வந்து பின்வரிசையில போடுறாங்க. முன்னாள் முதல்வர்னு கூட முன்வரிசை கொடுக்கல. ஆனாலும் அது ஒரு விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடாது, எனக்கு இருக்கை தராதனால நான் சட்டமன்றத்துக்குள்ள போகலை அப்படின்னு சொல்லி கருணாநிதி சொன்ன மாதிரி நம்மளும் ஆயிடக்கூடாது, நாளைக்கு ஒரு விமர்சனத்துக்கு ஆளாயிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் ஒவ்வொரு கனவுகளோடு இருப்பாங்க.
ம்.
தன்னுடைய சட்டமன்றத்தில் இதை செய்யணும், நம்ம நம்மளை நம்பி வாக்களித்தவங்களுக்கு வேலை செய்யணும்ங்கிறவங்களும் இருக்கிறாங்க, நல்லவங்களும் அதில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பாடுபடணும், நம்மளால ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு அவர் பின்னாடி போய் உட்கார்ந்து இருக்காரு. ஆனா இவர் வந்து என்ன பண்றாரு, அண்ணன் ஓபிஎஸ் மேல ஒரு துரோகம், துரோகி, அதிமுக அலுவலகத்தை உடைச்சது இவர் தான் சொல்லி ஒரு மறைமுகமான குற்றச்சாட்டை கொண்டு வர்றாரு.
ஆமா ஆமா, சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்ல சேர்க்க முடியாதுன்னு சொல்றதுக்குன்னா
டெல்லியில இருந்து ரிட்டர்ன் வந்தோடனே சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் டிடிவி Sasikala எல்லாம் எக்காலத்திலயும் சேர்க்க முடியாது.
இல்லைங்க, சேர்க்க முடியாதுன்னா நீ மானம் ரோசம் சூடு சொர்ணம் உள்ளவனா இருந்தா அவரோட இணைஞ்சி கையெழுத்து போட்டு வாங்கின ரெட்டை இலை சின்னத்துல நீ வெற்றி பெற்றதை ரிசைன் பண்ணிட்டு சொல்லு, அப்ப உன் ஆளுமை தெரியும். வேண்டாம்ப்பா நான் பொதுச் செயலாளர்னு கையெழுத்து போட அத்தனை அத்தனை பேர் ஏங்க அத்தனை அத்தனை ரெட்டை இலை சிம்பிள் வரும்போது உனங்க நீ நான் என்ன கேட்குறேன், ஓபிஎஸ் கையெழுத்து போட்ட இதுல ரெட்டை இலையில ஏ பீமால கையெழுத்து போட்டு அவர் கையெழுத்து போட்ட எதிர்கட்சி தலைவர் பதவியோ எனக்கு வேண்டாம், என்னை சார்ந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் ரிசைன் பண்ணுங்க சொல்லி பாருங்க, உன் பின்னாடி எத்தனை பேர் ரிசைன் பண்ணிட்டு வாரான்னு பார்ப்போம்.
இப்ப ரெட்டை இலை சின்னமே மறுபடியும் சிக்கல்ல தானே சார்.
நீ மட்டும்தான் ஏன் பண்ணுவ, நீயே பண்ண மாட்ட. நான் எதிர்கட்சி ஏன்னு கேட்டா ஒரு மாவட்ட செயலாளரே விட்டு கொடுக்காத மனிதர் எதிர்கட்சி தலைவரை அது வெக்கம் மானம் சூடு சொன்ன போனா கூட தடவிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. நல்லா புரிஞ்சிருங்க, அவ்வளவு தூரம் இருக்கிற மனிதர் எல்லாத்துக்கும் அவர் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு, சரி நீ நடத்துப்பா, நீ பண்ணுப்பா, நான்காண்டு காலம் பண்ணுன மாதிரி நீ எதிர்கட்சி தலைவராக இருந்துக்கோ, எனக்கு எல்லாமே அம்மா கொடுத்துட்டாங்க, நீ எல்லாம் அபகரிச்சு வாங்கிட்டு இருக்க, பண்ணிக்கோ, எது வரைக்கும் போதும்னு விட்டுட்டு இருந்தாரு. amitshah வை போய் பார்க்குற வந்துகிட்டு அது அவர் மேல சொல்ற குற்றச்சாட்டு அதிமுக அலுவலகம். அன்னைக்கு அதிமுக அலுவலகத்தை நீங்க வந்து இப்போ கூட டெலிகாஸ்ட் பண்ணுங்க, அவர் டெம்போ டிராவலர்ல தொண்டர்களோட புடை சூழ போயிட்டு இருக்காரு.
ம்.
நீ அங்க ஒரு எட்டு மாவட்ட செயலாளரை விட்டு இந்தியன் பேங்க் முன்னாடி நின்று கல்லு கம்பெடுத்து அடிச்சது யாரு? அங்க ரவுடிகளை நிப்பாட்டி வச்சிருந்தது யாரு? அந்த அலுவலகத்துக்குள்ள ரவுடிகள் நிப்பாட்டி வச்சிருந்த Edappadi palanisamy தகுதி உள்ள மனிதரா? இந்த அலுவலகத்துக்குள்ள கால் வைக்க தகுதியான மனிதரா?
நல்லா நல்லா புரிஞ்சுருங்க.
நீதிமன்றமே கேள்வி, நீதிமன்றமே ஓபிஎஸ் அவர்களை தானே கேள்வி கேட்டுச்சு.
நீ இது வந்து காவல்துறையோட க இதுல இருக்கு. அனைத்து ஊடகமும் அதை உற்று நோக்கி இருக்காங்க. முதல்ல யார் கல்லெடுத்து அடிச்சாங்க, யார் கம்பெடுத்து அடிச்சாங்க. இப்போ கூட அந்த நீங்க அந்த ஏரியால போய் கேட்டீங்கன்னா ஓபிஎஸ் அவர் பாட்டில் தாங்க வந்தாரு. இவங்க தான் இங்க எல்லாமே அந்த குப்பை தொட்டியை மறைச்சு போட்டது, மரக்கிளையை உடைச்சு போட்டது. இங்க நீங்களே போய் கட்சி ஆபீஸுக்குள்ள உடைச்சுக்கிட்டு அண்ணன் மேல பழிய போடுறது தவறு.
ம்.
நீங்க தான் அங்க ரெண்டு நாளா ஒரே குத்தாட்டம் போட்டு ஆடிக்கிட்டு பார்த்துருப்பீங்க, சாமி சாமின்னு டான்ஸ் ஆடின பொம்பளைகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டு நாளா அங்கேயே போய் ப பலிகடையா இருந்ததும் நீங்க தான்.
சரி, இப்போ
ஆனா அதையும் விட்டார். அது மட்டும் இல்லாம கொடநாடு கொடநாடு வந்து புரட்சி தலைவி அம்மாவோடைய முகாம், ஒரு முதல்வர் முகாமாவே செயல்பட்ட இடம்.
ம்.
அப்போ இவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்து அங்க கொலையும் கொள்ளையும் நடந்தது.
ம்.
அப்போ இவர் என்ன பொறுப்பெடுத்திருக்கணும்? அந்த பதவி கூட இவர் விலகி இருக்கணும். இவர் வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக அலுவலகத்தை உடைத்தவர், துரோகி, எதிரி கூட கை கொடுக்குறாரு, திமுக ஆட்சியில் இதுவரைக்கும் உங்க மேல எந்த வழக்குங்க எடுத்தாங்க, என்ன பண்ணுனாங்க, யார் கூட துரோ எதிரியா, யார் கூட நீங்க வந்து எதிரி எதிரி சொல்லிக்கிட்டு பிடிஎமா செயல்பட்டு இருக்கீங்க.
ம். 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 ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாரத பிரதமர் modi க்கு உரியான தேர்தல்.
ம். ம்.
எல்லாரும் தமிழ்நாட்டு மக்களும் பாரத பிரதமர் modi வரணுங்கிற ஒரு உன்னிப்பில் இருந்த தேர்தல். அந்த தேர்தலுக்கே நீ கை கொடுக்காம திமுக கூட மறைமுகமா உட்கார்ந்து இருந்துகிட்டு பாஜக கூட கூட்டணி வைக்காம modi வரக்கூடாதுங்கிறதுக்காக நீ திட்டம் போட்டு வேலை செஞ்சவன். நல்லா புரிஞ்சுங்க. அதை வந்து Annamalai யே சொல்லியிருக்கிறார்.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் Edappadi palanisamy கனவுல இருக்கிற முதலமைச்சர் பதவி வேணுங்கிற தேர்தல்.
ம்.
அதுக்கு எடப்பாடி முதலமைச்சராக நம்ம உட்கார வச்சிருவோம், நம்மெல்லாம் கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி modi யும் amitshah வும் Annamalai யும் முன்னுக்கு நிற்பாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு modi க்கே நீ உதவாதவனா இப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீ முதல்வராக உட்கார்றதுக்கு modi யும் amitshah வும் Annamalai யும் பாஜக தொண்டர்களும் உங்களுக்காக உழைப்பாங்களா?
அப்ப முதல்வர் வேட்பாளர் EPS கிடையாதா? தேசிய ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளர் யார்?
கிடையவே கிடையாதுங்க. கட்சிக்கு நீங்க கேட்கிற கட்சிக்கு முதல்வர் வேட்பாளரும் எடப்பாடி கிடையாது, கட்சிக்கு பொதுச் செயலாளருங்கிற அங்கீகாரமும் இவற்றை கிடையாது.
அப்ப யார் முதல்வர் வேட்பாளர்?
Edappadi palanisamy இல்லாமல் ஒரு அதிமுக உருவாகும். அந்த அதிமுக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில செயல்படும்.
ம்.
நீதிமன்ற அதாவது நீதிமன்ற தீர்ப்பு மூலமா இவர் பொதுச் செயலாளர், தேர்தல் ஆணையத்தின் தீர்ப்பு பிரகாரம் இரட்டை இலை சின்னத்துக்கு உரியவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாலே மொத்தமும் மொத்த கூடாரமும் காலியாகி அப்படியே அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்துருவாங்க.
ம். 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 ம்.
எடப்பாடி அனாதையாக நிற்பார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி, அ, அ, அந்த கூட்டணியினுடைய அதிமுக, அதுதான் அதிமுகவுல சேர்ந்த நபர் தான் முதல்வர் வேட்பாளரா? அதுக்கு உறுதி கொடுக்குறீங்களா? ஓபிஎஸ் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளரா?
நீங்க இந்த கூட்டணியை வந்து இப்போ அவங்க பேசி முடிச்சுட்டு Edappadi palanisamy ஒத்து வரலன்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராவார் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்.
ம். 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 ம்.
அவர் தான் நாளை முதல்வராக வருவார்.
ம்.
இதை வந்து ஏன் சொல்றேன்னா, பாரத பிரதமர் பதவி ஏற்ற பிறகு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ட்டே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டின் முதல்வராக மிஸ்டர் ஓபிஎஸ் நீங்க தான்ங்கிறத உறுதியளிச்சிருக்கிறார்.
ம். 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 சரி.
அந்த வாக்கை நாங்க, modi யோட வாக்கை நாங்க நம்புறோம்.
ஓகே.
modi சொன்னதை செய்வாருங்கிறதையும் மக்கள் நம்புறது போல அதிமுக தொண்டர்களும் நம்புறோம்.
ம்.
மீண்டும் அதிமுக அரியணையில உட்கார வைக்க பாஜகவோடைய கூட்டணி செயல்படுவோம்.
ம்.
தொண்டர்கள் அதை விருப்பப்படுவாங்க. ஆனா எடப்பாடி தலைமையில வச்சு செயல்படுத்தினா அது படுதோல்வியில போயிடும்.
சரி. சரி, ஓகே. modi யா இந்த தமிழ்நாட்டின் லேடியா அப்படின்னு கேட்டாங்க. இனி ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு உங்களுடைய அஹ், தலைவர் சொன்னாங்க.
modi யா லேடியான்னு கேட்ட அம்மாவே ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரத பிரதமர் modi அதாவது வரும்போது தான் இல்லத்துக்கு அவங்கள வர வச்சார்.
ம்.
வரவழைச்சாங்க.
அவர்தான் வந்து பார்த்தாரு, இவங்க போய் நிக்கலையே பாஜக.
இல்ல இல்ல வர வச்சா வந்தாங்க, பார்த்தாங்க.
ம். வீட்டுக்கு வந்தா வரவேற்கிறது தானே சார் வர தமிழ்நாட்டோட மரபு.
திரும்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இல்ல கேளுங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அம்மாவோட மறைவுக்கு பிறகு இந்த நான்காண்டு கால ஆட்சியும் நடத்தி கொண்டு போறதுக்கு உறுதுணையா இருந்தது பாஜக.
ம்.
இல்லைன்னு மறுக்க முடியாது.
சரி, நான் இல்ல இல்ல நீங்க வந்து எம்ஜிஆர் அவர்களையும் உங்க மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களையும் தெய்வம் போல வணங்கக்கூடியவர் ஓபிஎஸ் அவர்களும் நீங்களும்.
இருக்கு இருக்கட்டுங்க.
அப்படி இருக்கும்போது அவங்களுடைய முடிவுக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படிங்கறதான் நான் கேள்வியா வச்சேன்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு தா ஒரு ஒரு ஆளுமையான ஒரு ஒரு ஆளுமையான தலைவர்கள் ஒரு லீடர்ஷிப்பு இங்க நடத்துறதுக்கு இல்லை. இங்க எல்லாருமே தான் தலைவங்கிற ஒரு தோரணையில இருக்கும்போது ஒரு மத்திய அரசு, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, பாஜகங்கிறது நம்ம பார்க்க வேண்டாம்.
சரி. ம். ம். ம்.
அன்றைய காலகட்டம் வேற, மண்ணு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலகட்டத்துல வேற.
சரி. ம்.
திரும்பியும் ரெண்டாயிரத்தி நாலுல அம்மாவே அந்த காலகட்டத்துல கலைச்ச பிறகு கூட ரெண்டாயிரத்தி நாலுல பாஜக கூட சட்டமன்றத்துல உறவு பண்ணதான் செஞ்சாங்க.
சரி, ஓகே.
இதெல்லாம் ஒரு கடந்த கால வரலாறுகள்லாம் இருந்து அப்புறம் அம்மா வேண்டான்னு சொன்னாங்க, லேடியா modi யான்னு கேட்டாங்க. அதே modi யை திரும்பி நண்பனாக பார்த்தாங்க.
சரி.
இது வந்து அரசியல் களத்துல நிக்கிறது, களத்துல நிக்கிறது, களத்துல நிக்கிறதுக்கா அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தா நல்லதுதான் நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் நல்லாங்க.
சரி.
ஆனா எடப்பாடி மட்டும்தான் திமுகவோட பி டீமா செயல்பட்டு இருக்காரு.
ஓகே, நன்றி சார், நன்றி.
வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நாஞ்சில் கோலப்பனோடு அதிமுக தொடர்பான பல்வேறு செய்திகளை பேசியிருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.